தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசாப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் 1 கொரிந்தியர் 13:4, 5, 6 சின்ன வசனங்க. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாம சத்தியத்திலே சந்தோஷப்படும். பாருங்க, இது வந்து ஆண்டவருடைய அன்பு. ஆண்டவர் அன்புள்ள தெய்வம். அவரு அன்பா இருக்கிறதுனால இந்த வசனங்கள் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்குது. இது கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில வந்து நம்மளும் வந்து தேவ அன்புனால நிரப்பப்படணும். தேவ அன்புகளை நிரப்பி இருப்போம் சொன்னாக்க நம்ம ஆண்டோட பிள்ளைகளாக விளங்க முடியும். இவைகளை நம்ம கை கொண்டு நடக்க முடியும். அதே போல நம்ம மேல யாராவது இப்படி பொறாமை கொண்டு கோவப்பட்டு அவங்க எரிச்சலாக இருக்கிறாங்கன்னு சொன்னாக்க அவங்களோட தேவ அன்பு இல்லை. அப்ப அந்த தேவ அன்புனால இந்த கால வேளையில நம்ம நிரப்பப்பட வேண்டும். ஏசப்பா, உங்க அன்புனால நிரப்பும். நாங்களும் இந்த உம்முடைய பிள்ளைகளை போல உம்மை போல நாங்க வாழ வேண்டும், அன்புள்ளவர்களா இருக்க வேண்டும் சொல்லி சொல்லி நம்ம ஜெபிப்போம்னா ஏசப்பா தேவ அன்புனால நம்மளை நிரப்புவார். ஏன்னா அவர் அன்புல வந்து ரொம்ப பெரியவர். அன்பு வந்து அவருக்கு அதிகமாக இருக்கிறது. அன்புனாலே வந்து அவர் நமக்காக அவருடைய ஜீவனை கொடுத்தாரு, நமக்காக மரித்தாரு, நமக்காக உயிர்த்தாரு. ஏன்? அன்பு நம்மளை காப்பாத்துறதுக்காக, நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக அவ்வளவு தூரம் அவருடைய அன்பு வந்து வேலை செய்தது. நம்மளும் அன்புள்ளவர்களா இருக்கணும். அன்புள்ளவர்களா இருப்போம் சொன்னாக்க ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சகலத்தையும் தாங்க முடியும், சகலத்தையும் சகிக்க முடியும். அன்புக்கு பொறாமையே வராது. இவ்விதமாக இந்த காலை நேரத்துல தேவ அன்புனால நிரப்புறதுக்கு நம்ம ஜெபிச்சு ஆண்டவரோட பிள்ளைகளா நம்ம வாழ்வோம்னா ஏசப்பா உங்க மேல பிரியமாக இருந்து உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, உம்மை போல அன்புள்ளவர்களாக உங்களுடைய பிள்ளைகளை நீர் மாற்ற வேண்டும் ஐயா. தகப்பனே, அநேக நேரங்கள் ஆண்டவர் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, சூழ்நிலைமையில பார்த்து ஆண்டவரே, அன்பை விட்டு ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, நடக்க வேண்டியதாக இருக்கிறது ஐயா. ஏசப்பா, நீங்க உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க ஐயா. உங்களுடைய தேவ அன்புனால ஒவ்வொருத்தரையும் நிரப்ப வேண்டும் அப்பா. இந்த காலை நேரத்துல நிரப்புங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா, அந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிறோம் பிள்ளைங்களுக்காக, பெரியவர்களுக்காக உமக்கு தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக உமக்கு தோத்திரம். அவர்களே ஆண்டவர் இந்த நேரத்தில் தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். விவசாயிகளுக்காக தோத்திரம், வியாபாரிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம், அவர்கள் குடும்பத்தினர்களுக்காக உமக்கு தோத்திரம். நன்றி தகப்பனே. எல்லாரும் ஆசீர்வதிங்கப்பா. நஷ்டங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. ஏசாப்பா, உமக்கு தோத்திரம், தோத்திரம் தகப்பனே. ஏசாப்பா, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம். அப்பா, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்துல தாங்கி கொள்ளுங்கப்பா. சுகம்பலம் ஆரோக்கியத்தினாலே நிரப்புங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம் ஐயா. ஏசாப்பா, ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசாப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.